அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசல் Thuraisamy. இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு கிராமம். பார்த்தீங்கன்னா Andal senior vastu consultant Samuel sir இருக்கிறாரு. நான் இருக்க பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம் கடியில் தான் இருக்கும். மிகப்பெரிய ஆலமரம். அதாவது ஆலமரோட மகிமை என்னென்னா, இந்த ஆலமரம் வந்து சிம்மராசி மக நட்சத்திரக்காரங்க இந்த ஆலமரம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த ஆலமரம் வச்சு நீங்கள் பராமரிச்சிருந்தீங்கன்னா அது வளர வளர உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக வளரும். அது கண்கூட ஆராய்ச்சி பண்ண உண்மை. ஸோ நீங்கள் வந்து மக நட்சத்திரம் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆலமரத்தை வைங்க. எங்கேயாச்சும் காட்டில் இல்லை கோயிலுக்கு போய் வைங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார் நீங்கள்.
அதான் சார், மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஆலமரம் வச்சு வளர்த்திட்டு இருந்தால் அந்த வளர வளர அவங்களுடைய வளர்ச்சியும் ஆமாம் நம்ம ஆலமரம் மூல தலைக்கும் அப்படிங்கிறது இது சார். அதனால் எல்லோரும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இது மாதிரி வச்சு வளர்த்துட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சார்.
Super sir. நண்பர்களே தெரிஞ்சுங்க, சிம்மராசிக்காரங்க மக நட்சத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆலமரம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆலமரம் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. சரிங்களா? பாருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.